நாட்டில் நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், நிர்வாகம் சீர்பட வேண்டும். இன்னைக்கு வந்து சிவகாசி Meditek ஹெல்த் கேர் நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய அன்பிற்குரிய சகோதரி திரு கே ஜெயந்திகுமார் அவர்களது பிறந்த நாளை முன்னிட்டு மிகச்சிறப்பான முறையில் அன்னம் பகிர்தல் நடைபெறுகின்றது. ஜெயந்திகுமாரை வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள் அவருடைய கணவர் எம் குமார், அப்பா ஜி காளியப்பன், அம்மா கே சரோஜா, அத்தை எம் முத்துமாரி, மாமா எஸ் முருகன் எல்லாரும் சேர்ந்து ஜெயந்திகுமாரை வந்து வாழ்த்துறாங்க. அவங்க ரொம்ப நல்லா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு சிவகாசி Meditek ஹெல்த் கேர் நிறுவனத்தார்கள் இந்த அன்னம் பகிர்தல் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தோட நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், அவங்களுக்கு இறைவன் அனைத்து வளங்களையும் கொடுக்கணும் அப்படின்ட்டு எல்லாரும் ஆத்மார்த்தமா இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுங்க. நன்றி இறைவா. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி இறைவா. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஜெயந்திகுமார் அவர்களுக்கு. Happy birthday. மகிழ்ச்சி. சிவகாசி Meditek ஹெல்த் கேர் நிறுவனத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் ஃபவுண்டேஷன் சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthday. நன்றி, நன்றி. நல்லா சிறப்பான உணவு கொடுத்துருக்காங்க. மகிழ்ச்சி.